2025ஆம் ஆண்டு பாதுகாப்புத்துறையின் சீர்திருத்த ஆண்டாக கடைபிடித்து பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டுவர rajnathsingh தலைமையிலான பாதுகாப்புத்துறை முடிவெடுத்திருக்கிறது. இதுகுறித்து அமைச்சகத்தின் சார்பாக வெளியிடப்பட்ட அறிக்கையில், புத்தாண்டையொட்டி பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் எல்லா செயலாளர்களுடன் பாதுகாப்பு அமைச்சர் rajnathsingh தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடந்தது. அக்கூட்டத்தில் துறையின் திட்டங்கள், சீர்திருத்தங்கள் மற்றும் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான வழிமுறைகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. தற்போது நடைமுறையில் இருக்கும் மற்றும் எதிர்கால சீர்திருத்தங்களுக்கு உத்வேகம் கொடுக்கும் வகையில் 2025ஆம் ஆண்டை பாதுகாப்பு அமைச்சகத்தில் சீர்திருத்த ஆண்டாக கடைபிடிக்க ஒருமனதாக முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஆயுத படைகளை தொழில்நுட்ப ரீதியாக மேம்படுத்தி போருக்கு தயாராக இருக்கும் படையாக மாற்றுவதை இலக்காக கொண்டிருக்கும் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் 2025ஆம் ஆண்டில் பாதுகாப்புத் துறையில் கவனம் செலுத்த வேண்டிய பகுதிகள் எவை என்று அடையாளம் காணப்பட்டு அந்த அறிக்கையில் பட்டியலிடப்பட்டிருக்கிறது. அவை: பாதுகாப்பு தயாரிப்புகளின் நம்பகமான ஏற்றுமதியாளராக இந்தியாவை நிலைநிறுத்துதல், முன்னாள் வீரர்களின் நலனை உறுதி செய்ய அவர்களுக்கான நலத்திட்டங்களை மேம்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளுதல், இந்திய கலாச்சாரம் மற்றும் சிந்தனைகள் மீது பெருமிதம் கொள்ளும் உணர்வுகளை ஏற்படுத்துதல், உள்நாட்டு திறன்கள் மூலம் உலக தரத்தை அடைவதற்கான நம்பிக்கை சக்தியை வளர்த்தல், சைபர், விண்வெளி, செயற்கை நுண்ணறிவு, மெஷின் லேர்னிங், ஹைப்பர்சோனிக்ஸ், ரோபோட்டிக்ஸ் போன்ற வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களிலும் அது தொடர்பான சீர்திருத்தங்களிலும் கவனம் செலுத்த வேண்டும். எதிர்கால போர் களங்களை வெல்வதற்கு தேவையுடைய நுட்பங்கள், யுக்திகள் மற்றும் நடைமுறைகளை தயார்படுத்த வேண்டும். பாதுகாப்புத்துறை மற்றும் சிவில் நடவடிக்கைகளுக்கு இடையே தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் அறிவு பகிர்வுக்கு வழிவகை செய்தல் என்பது போன்ற பல இலக்குகள் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. ஆயுதப்படைகளின் நவீனமயமாக்கல் என்ற லட்சிய பயணத்தில் சீர்திருத்தங்களுக்கான ஆண்டு ஒரு முக்கிய படிக்கட்டாக இருக்கும் என்று பாதுகாப்பு அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். இது நாட்டின் பாதுகாப்பு தயார் நிலையில் முன்னெப்போதும் இல்லாத முன்னேற்றங்களுக்கு அடித்தளம் இடும். இதனால் 21ஆம் நூற்றாண்டின் சவால்களுக்கு மத்தியில் தேசத்தின் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மையை உறுதி செய்ய இத்துறை தயாராகிறது என்று rajnathsingh கூறினார். ஏற்கனவே கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக மோடி தலைமையிலான மத்திய அரசு பாதுகாப்பு துறையை மேம்படுத்தி வருகின்றது. உள்நாட்டிலேயே பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி செய்து இறக்குமதி குறைக்கப்பட்டு ஏற்றுமதி அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் ஏற்றுமதியை ஊக்குவிக்கும் வகையில் இத்தகைய இலக்கு நிர்ணயம் செய்திருப்பது பாதுகாப்புத் துறையை மேலும் மேம்படுத்தும் என்பதில் சந்தேகம் இல்லை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.